அஞ்சாம் வசனம்.
அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது.
ம் ம்
அநியாயத்தில் சந்தோஷ சந்தோஷப்படாமல் சத்தியத்திலே சந்தோஷப்படும்.
அநியாயத்தில் சந்தோஷம் படாமல் சத்தியத்தில் மட்டும் தான் சந்தோஷப்படும். ஏழு.
சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும்,
என்ன பண்ணுங்களா? சகலத்தையும் தாங்கும். கொஞ்சம் வந்தாலே தாங்குறதுல எங்க சகலத்தை தாங்க முடியும்? கொஞ்சம் தேவன் கொஞ்சத்தை கொடுக்குறாரு, அதே தாங்க முடியல. ஏன்னா அப்படி சொல்லிட்டாங்க, இப்படி சொல்லிட்டாங்க, இப்படி பேசிட்டாங்க, அப்படி பேசிட்டாங்க, கொஞ்சமே தாங்க முடியல. அப்ப எப்படி சகலத்தையும் தாங்க முடியும்? சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், உம் சகிக்கும்.
சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தை நம்பும், சகலத்தையும் சகிக்கும்.
சகிப்பு தன்மை இதெல்லாம் எங்க வரும்னு பாத்தீங்கன்னா அன்பு இருந்தா இதெல்லாம் இருக்கும். அன்பு இல்லைன்னா ஒண்ணுமே வராது. தேவன் ஏன் முன்னாடி வைக்கிறாருன்னா நம்மளை பார்த்து நம்ம இப்படி இருக்கிறோம்னு சொல்றது இல்லைங்க, நம்மளை வலுத்துக்கோங்கன்னு சொல்றாரு. அதனாலதான் சில நேரத்துல இந்த மாதிரி ஒரு சத்தியத்தையும் தேவன் சில காரணத்தில் கொடுக்கிறார். சரி, இன்னும் இந்த பாலத்தை கடுக்கிற எறும்பு பார்த்துட்டோம், அதாவது பிரிட்ஜ் மாதிரி கட்டிக்கணும். வேற சில எறும்பு எறும்புகள் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இப்படி இப்படி மெதுக்கின்னு கூட போவோம், ஃப்ளோட் பண்ணும். தங்களையே அது அந்த அந்த ஒரு கூண்டு மாதிரி ஒரு நெட்டு மாதிரி கட்டிக்குமா, கட்டிக்கின்னு போட். இப்ப நம்ம போட்ல வைக்கிறோம் பாருங்க பாருங்க நம்ம மனுஷன் என்னென்ன உருவாக்குறாரோ அதெல்லாம் தேவன் என்ன பண்ணிருக்கிறாருன்னா இயற்கையில அதுங்கிட்டே வச்சுட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு மனுஷன் பாலத்தை பிரிட்ஜா போட்டு கட்டுறா கோடிக்கணக்குல, அது எறும்பு தன்னுடைய சரீரத்தை வச்சு காசே போடாம கட்டின்னு போயிடுது. பெரிய பெரிய போட்டெல்லாம் வச்சு அதுக்கு இன்ஜின் எல்லாம் வைக்கிறோம். ஆனா எறும்பு என்ன பண்ணா தன்னுடைய சரீரத்தை போட் மாதிரி பண்ணி போயிடுது. எப்படி நினைக்குதோ அப்படி தன்னை உருமாத்திக்குதான். அது மேல வந்து இந்த மாதிரி செஞ்சு முடிச்ச பின்பு மேல திருப்பி அந்த சின்ன சின்ன எறும்புங்க ராணி எல்லாத்தையும் மேல உட்கார வச்சுக்கின்னு அது என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா கூப்பிட்டுன்னு போதான். இந்த ஒரு விஷயத்தை நல்லா கவனிங்க. இந்த தண்ணியில மிதக்கும் போது ஒரு எறும்பு மட்டும் யோசிக்குதான், நான் வந்து இந்த கூ இந்த கூண்டோட இருக்கக்கூடாது, நான் தனியா என்ன பண்ணலாம், வே நான் என்னத்துக்கு இவங்களை தூக்கணும், நான் தனியாவே போறேன்னு சொல்லி நினைச்சு தண்ணியில தனியா போச்சுன்னா அதால அக்கறைக்கு வர முடியுமா, இல்ல முழுகி போயிடுமா? முழுகிடும், முழுகிதான் போகும். அது தன்னுடைய இனத்து கூட இருக்கிற வரைக்கும் தான் கரையை தாண்ட முடியும். அது தனியாக போகணும்னு நினைச்சிச்சுன்னா அது முழுகிதான் போகும், கடுக்க முடியாது. அதனால தான் சபை கூடுதலை விட்டு விடாதீங்கன்னு சொல்வார், வலியுறுத்துவார். கூடவே இருங்கோ, அப்பதான் என்ன ஆகும்னா எல்லாரும் ஒன்னா கடந்து போவாங்க. தனித்தனியா போனா தனித்தனியா கடக்கவே முடியாது. வசனத்தை வாசிக்கல. எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினாலே கடின கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எனப்படும் அளவும் நாள்தோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள்.
ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள். எப்படி ஒருவர் ஒரு எறும்பு இன்னொரு எறும்பு தாங்கின்னு அப்படியே போதும், ஃப்ளோ டைம் போதும், ஒருத்தங்க ஒருத்தங்க என்ன பண்ணிக்கோங்க, புத்தி சொல்லுங்க.